எனக்கு இந்த பாடலை ரொம்பவே பிடிக்குங்க. ஒருவேளை நான் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறனாலயா இல்லையா அப்படின்லாம் தெரியாது, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். என்னை யாராவது திட்டிட்டாங்களோ இல்லை மனசு கஷ்டமாக இருந்தாவோ இந்த பாடல் கேட்டுகிட்டே அப்படின்னா என் மன கஷ்டம் எல்லாமே தீர்ந்து போகுங்க. என் வாய்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லி கமெண்ட்டில் ரொம்ப கேவலமாக பேசிடாதீங்க நண்பர்களே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் கரைந்து போகும் மாயங்கள். ஒளிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சுகம் காணும், வலிதாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் அது ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உறவாகும். தோல்வியின்றி வரலாறா துக்கம் என்ன உன் தோளா, ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு.
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவை யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு, மனமே ஓ மனமே நீ மாறிவிடு.